Guys, இப்போ நம்ம எங்க போறோம்னா கேரளாக்கு போறோம். சும்மா சுத்துவான். ஓம் ட்ரீம் ட்ரீம் மறுபடியும் அதிலே வச்சிருவான். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம்னா கேரளாவை படையெடுக்கிறதுக்கு. வீர மறுபடியும் வருதே பஸ் வந்து பேசுறேன். இது நல்ல ஒரு வெளிச்சத்துக்காக போயிட்டு பேசலாம். காய்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம்னா, இது என் மூஞ்சி பிளாக்கா இருக்கு. காய்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம்னா கேரளாவுக்கு போறோம். முதல் முறையா இந்த சிறு பிள்ளைகளை பாருங்க, இந்த கூண்டு கிளிகளை இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியே முதல் முறையா கூட்டு போறேன். அதாவது இவனுங்க எம்என்சி கம்பெனில வேலை செய்யறானுங்க. எம்என்சி கம்பெனினா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எம்என்சி கம்பெனி.
ஆனா இட்டா ஓட்டி எந்த தேதியில கேரளா போறோம்னு தெரியல. நாங்களும் கேரளா கிளம்பிட்டோம்.
MNC company. இவர் ஒரு மாமா கம்பெனில வேலை செய்யறாரு, இவர் அங்க பெரியப்பா கம்பெனில வேலை செய்யறாரு. நான் பாத்துங்க, இவனுங்க இங்க இருந்து லீவ் போட வச்சு வெளியே கூட்டு போறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயம். ரொம்ப கெஞ்சி தயவு செய்து வாங்கடா, ஒரு 3 நாள் லீவ் இருக்கு வாங்கடான்னு சொல்லிட்டு கூட்டு போறேன். ஓகே யுவராஜ், போலாமா? ரெடியா? ஓகே, எல்லாருமே பிக்கப் பண்ணிக்காச்சு. இப்போ நாங்கள் 4 பேர் கிளம்புறோம். நெக்ஸ்ட் வந்து யாரை பிக்கப் பண்ண போறோம்னா, இன்னொரு பிளேஸ் ஒன்று காலியாக இருக்குது. அந்த பிளேஸை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம வந்து புதுசாக நம்ம இந்த சேனலில் புதுசாக ஒருத்தர் அறிமுகப்படுத்த போகிறோம். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து அதாவது தென்னை பிடிச்சி நடக்கும்போது அவன் வந்து கையை பிடிச்சி நடக்கிற ஆள் தான் அவன். அவனை நான் அறிமுகப்படுத்த போகிறேன். அவர் பெங்களூர்ல இருக்காரு. அவர் இங்கிருந்து பெங்களூருக்கு போயிட்டு அவரை பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கேரளா போக போகிறோம். எந்த வழி போயிட்டு எப்படி போயிடலாம்?
கல்லங்கர் போயிட்டு ஒரு பெரிய வேலை ஒண்ணு கொடுத்துருக்காரு தமிழ் அண்ணன்.
ம். ஐயோ, அந்த ஆமா, அந்த வேலை செய்யலைன்னா அவரு நம்மளுக்கு உண்டான வேலை எந்த வேலையும் செய்ய மாட்டாராம்.
அது தர செய்யலன்னு வச்சுக்கீங்க, அவ்வளவுதான், எதுவும் செய்ய மாட்டாரு.
டேய், நைட்டு வெளியே கடையில சாப்பிட தேவைடா, உன் வீட்டுக்கு வரேன்டா, சாப்பாடு செஞ்சு விடான்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு சாப்பாடு செய்யணும்னா அரிசி இல்லடான்னா, சரி வேற என்ன பண்றது, அவனுக்காக ஒரு மூட்டை அரிசி வாங்கி எங்க சொந்த செலவுல, ஐயோ அதுல என்ன ஒரு அரை கிலோ அரிசி போட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுப்பான்.
அதுக்கும் 1 கிலோ 2 கிலோ இல்லைங்க, 25 கிலோ.
25 கிலோ சிப்பம் வேணுமே கொடுக்க போறாங்க.
நீங்க அவர் கூட வேலை செய்றீங்களா?
அதுக்கப்புறம் வண்டி எங்கேயும் நிற்காது. ஆல்ரெடி பயங்கரமான லேட்டு. ஸ்ட்ரைட்டா பெங்களூர் தான். என்ன அப்படின்னா?
ஸ்ட்ரைட்டா பெங்களூர் தான்.
ஆமா, ஓகே ஓகேடா.
5 hours later.
இந்த லுங்கி மேன் தாங்க, இந்த லுங்கி பாய்ஸ் தேராம பாருங்க. இவனை தேடி தாங்க இவ்வளோ நேரம்.
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா?
யாருக்கு அஞ்சாவது இவர் தான். இப்போ இவர் வீட்டில் ஒரு நைட்டு ஸ்டே போட்டு இவர் நம்மளுக்காக என்னெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறான்னு பார்த்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காலையில தான் கேரளா.
12 12.
டைம் என்னன்னு பார்த்தா 7:30 மணிக்கு கிளம்பணும்.
11:15 வந்துருக்கணும்.
டைம் என்ன ஆகுது?
ஒரு மணி நேரமா இங்க சுத்திட்டு இருக்கோம்.
ஏய்.
5 மீட்டருக்கு இது போட்டுறான், சிக்னல் போட்டுறாங்கண்ணா. சிக்னல் எவ்வளவு டிராஃபிக்கா இருக்கு.
12:15.
லுங்கி எதனா போட்டு.
மக்களே, ஷாப்பிங் மக்களே.
புரியுது.
ஒருவேளை சோத்துக்கு ஒரு மூட்டை அரிசி வாங்க சொல்லிட்டாரு பாவா.
பையனுக்கு விளையாடுறது இல்லை மச்சான், பையனுக்காக விளையாடுறதுக்கு ஒரு பொருள் வேணுங்க.
காரு தானே.
மச்சான், பையன் விளையாடுறதுக்காக இது. இங்க பாருங்க, சூப்பரான பொருள். திருவண்ணாமலையிலேருந்து வர வழியில கீழே வந்துருச்சு. கார் வந்து வந்து கீழே வந்துருச்சு. இவன் பையனுக்கு இது கொடுத்தனா விளையாடுவான். உள்ளே ஏதாவது போட்டு வச்சுக்கலாம்.
கீ போட்டு.
ஆமாம், இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். எடுங்க.
நான் சால் பாட்டில் போனால் இது வைக்க வேண்டியது தானே?
ஆ, நல்லா கேட்டுப்பாங்க அதில். பார்த்துக்கங்க. வாங்க வாங்க, நம்ம நண்பர் நம்மளுக்காக. இது சாப்பிடு.
டேய்,
இல்ல இல்ல, வெளியே லைட் போடு, லைட் போடு, லைட் போடா. மக்களே, ஒண்ணு இல்ல, guys.
கஞ்சி.
இது பாருங்க, இது சும்மா.
அண்ணா, இது போஸ்ட் ஓட்டுறது கஞ்சி எழுதுறது.
டேய், சாப்பாடு சைஸ் வேணாம்.
அதுவே மச்சான்.
என்னடா இது? இல்ல இல்ல, எனக்கு போஸ்ட் ஓட்டுறதுன்னு ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் இந்த ஆப்பிரிக்கன்ஸ்லாம் சுட சுட ஒண்ணு இருக்குமே, இப்ப வேலை போட்டு டக்குன்னு இந்த சாப்பிடாம பாரு. இங்க வா, இங்க வா, இல்ல, இது பாரு.
ஓகே.
மச்சான், குழம்பு குடிச்சிட்டு படுத்துக்கலாம் மச்சான்.
சாப்பாடு கரெக்டாக இருக்கும்.
நான் கறி சாப்பாடு நல்லா கொதிக்க விட தானே?
இந்த
கொதிக்க விட்றா.
கொதிக்கணும்.
டேய், கறி வேற வேறடா இன்னும்.
மசாலாவே இறங்கல இன்னும். கறி வெந்துச்சுடா அது.
எங்க வெந்துச்சு?
நீங்க
அப்பப்ப நம்மளும் சமைக்க கத்துக்கணும். வீட்டுல இருக்கிற ஒய்ஃபு, அம்மா, தங்கச்சி இவங்களே சமைச்சு நம்ம குடும்பம் நினைக்கக்கூடாது. இதுக்கு இத்தனைக்கும் என் கூட பேச்சுலர்ல ஒன்றா தாங்க இருந்தாங்க, நல்லா சமைப்பாங்க.
என்ன? இது இப்ப செஞ்சதா இல்லை அது செஞ்சதா?
என்ன பண்ணு, கீழே போயிட்டு பில்டிங் ஓனர் யாரும் போஸ்ட் கேட்டு வாங்கி ஊருக்குள்ள ஓடிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம்.
எங்களை உள்ள படத்துல கொலை பண்ணலாம்.
உடஞ்சிச்சு பாருங்கடா. இது ஏய், கம்முடா உண்மையாலுமே.
அதான் இதுல ஒரு இந்த குட்டாளா அந்த குட்டாளா.
அதாவது இது கொஞ்சம் வச்சுட்டாரா அவரு, கொஞ்சமா வச்சுட்டாரா? இப்போ வந்து நிறைய சமைக்க
இல்ல இல்ல மச்சான், ஆக்சுவலா இந்த குண்டால போட்டு இவ்வளோ சாப்பாடு வச்சிட்டேன் மச்சான்.
நான் இவர் மொத்தமா போட்டுறதா குழப்பம் ஆயிட்டு இருக்காரு.
அதான் குழப்பம்.
அளவு தெரியாம போட்டுட்டு இருந்தீங்க.
இது சரியா? இந்த குண்டால போட்டு அவன் கோச்சி போயிட்டான்.
அக்காக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல.
அவன் கோச்சி போயிட்டான்.
இல்ல மச்சான், இப்போ நாங்க வரன்ட்டு போயிட்டு போயிடுச்சு வைஃபு.
ஆமா,
பார்க்க வந்துட்டான்.
அதான் கட் பண்ணி போட்டுருங்க.
ஏடா அன்பா வரவேற்கிறதுலாம் கிடையாது, இவனுங்க ஏன் வரானுங்க? ஆக்சுவலா உண்மை இதெல்லாம் உண்மைதாங்க. இந்த ஃப்ரெண்டோட, அதாவது ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டெல்லாம் வந்தா அந்த வரவேற்கிறதுலாம் கிடையாது. சும்மா மூஞ்சிக்கு மாதிரி வாங்க வாங்கன்னுட்டு திட்டுறது, சண்டை போடுறது.
இந்தா, உப்பு உப்பு இதை பார்த்துக்கோ. என்ன இதுன்னு தெரியல.
இந்த சேனல் இங்க
இது இருக்குடா, இருக்குடா.
காரம் எங்குது?
ஏய் சத்தியமா இனிக்குது, நீ வேணா பாரு.
எப்படி ஐடியா?
செம்ம ஐடியாங்க.
தக்காளி அதிகமாக போட்டாரா?
இனிக்குது பாரு.
ஃபுல்லா சுண்ட ஒண்ணு.
இல்லைண்ணா, பெங்களூரோட ஸ்டைல் அப்படி தானே இருக்கும்.
ஓ
அதெல்லாம் இல்ல.
ஸ்வீட்டாக இருக்கும். சாம்பார்லாம் ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
இன்னும் எதுவுமே இல்லை. இவர் தண்ணி ஊத்தி சிக்கனை ஊத்திட்டு
மச்சான், சரி ஏய் ஸ்விக்கில ஆர்டர்
சிக்கன்
மசாலா ரெடி பண்ணிட்டாரு.
பண்ணிக்கலாமா? ஆ மச்சான் இது சாப்பிட முடியாது, அது சாப்பிட்டுக்கலாம்டா.
சிக்கன் வேஸ்டா பண்ணது.
இது எப்படா சாப்பிடுறது?
ஸ்விக்கி வருவானுங்களா? டைம் ஆட்டோ ஆயிடுச்சுல்ல, 12 மணி.
என்னாச்சு? கோதுமை ஊத்து, கோதுமை ஊத்து. ஏய், மசாலா என்ன சாப்பிட்றா?
ஆ?
சாப்பிடலாண்ணா.
டேய் இல்ல இல்ல, இது என்ன சொன்ன?
நான் சாப்பிட்லாண்ணா.
திரும்பி சொல்லு.
சாப்பாடு வேஸ்டா.
இது சாப்பாடா இருந்தா நான் சாப்பிட்டுருவேன். போந்து செஞ்சு விட்டுட்டு சாப்பாடு, இதுல வேற இவ்வளவு சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுச்சான்.
உங்களுக்காக செஞ்ச பத்தியா? என் புத்தி செருப்பால.
ஏய்
உங்ககிட்ட சொன்ன மாதிரி எங்க புத்தி
மச்சான் தயவுசெய்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தெல்லாம் போடுறா, எல்லாம் கொஞ்சம் போடுறா.
நான் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
மசாலா ஆல்ரெடி அதிகமாக போட்டுக்குதா?
சிக்கன் மசாலா இல்லடா.
ஏய், இன்னும் காரம் அதிகமாக இருக்கும்டா. இன்னும் ஒண்ணுமா?
நான் சுண்டு.
சாப்பாடு செய்யணும், பூந்து செஞ்சுட்டான், குழம்பு செய்யணும், இனிப்பாவும் எதுவும் செஞ்சு வச்சுக்கிறான்.
கேட்டா அது வந்து
நான் பண்றதுன்னு தெரியல. இவன் காலேஜ் படிக்கும்போது சப்பாத்தி செய்யறான்னு சொல்லுவோம். சப்பாத்தி அந்த இதெல்லாம் அந்த வட்டமா உருட்டு சொன்னாச்சுக்கா,
இதே மாதிரி பார்த்துடா.
ஜட்டி சைஸ்ல பிரா சைஸ்ல அப்படிதான் உருட்டுவான். சரி அதே அந்த பாக்ஸ் வச்சு ரவுண்ட் ஆக்கலன்னு வச்சுக்கோ. ரவுண்ட் ஆக்கிட்டு தவால வைப்பாரு. தவால விட்டு இவருங்க எண்ணெய் இவ்வளவுதான் இருக்கும். இப்படி இன்னும் எண்ணெயிலையும் படாது, ஸ்பூனுக்கு எண்ணெய்க்கு படாம பண்ணிட்டு இப்படி சும்மா சுத்துவான்.
சப்பாத்தியில் எண்ணெய் வராது.
ஓம் ட்ரீம் ட்ரீம்னு சுத்தி மறுபடியும் அதிலே வச்சிருவான். எண்ணெயும் அதில் சொட்டாது, இதுல இருந்து எண்ணெய் காலி ஆகாது. அவ்வளோ கஞ்சத்தனங்க, அவ்வளோ கஞ்சத்தனம்.
காசு இல்ல, காசு இல்ல.
இதை எடுத்துட்டு அப்படியே இப்படி காமிச்சு அந்த சப்பாத்தியை அந்த தோசை மாவை ஏமாத்திட்டு மறுபடியும் உள்ள வச்சிருக்குது. அந்த மாதிரி தான் இதுலையும் பண்ணியிருக்கான். ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை இதுல.
ஏய், ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை. நான் மிளகாத்தூள் கறியில எல்லாம் சிக்கன் மசாலா இறங்கியிருக்கா பாருடா.
சுத்தமா இறங்கடா அதுல.
இறங்கவே இல்லை. இது பாருங்க, வெந்து தான் இருக்கு தவிர மசாலா அதோட இறங்கவே இல்லை.
இதே
டேய் அம்மா நேரம் ஆச்சு அதுக்கு.
வெந்துச்சா பண்றா
வெந்துச்சுல புகழ மசாலா சுத்தமா இறங்கல.
முறா எட்ரா எட்ரா ஆஃப் பண்றா.
சாமி
ஏய் ஃபர்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் சுண்டுடா விட்றா அசத.
நான் சுண்ட தேவையில்லண்ணா, கரெக்டாக இருக்கணும்.
சாப்பாடு கரெக்டாக இருக்குண்ணா.
ஒண்ணுமே தெரியலடா, ஏதோ ரப்பர் சாப்பாடு மாதிரி இருக்குதுடா.
சுட்டுட்டா மட்டும் சரி என்ன பண்ணது?
சுத்தமாக மிஸ் ஆகுதுடா. என்ன இதுடா இது? மச்சான் இதெல்லாம் போட்டியா?
ஓப்பன்ல தான் இருக்கு. நானா
இது பாரு, பக்கத்துலயே வச்சுக்கிறான். இது சக்கரை, சத்தியமா சொல்றேன், பக்கத்துல வச்சுக்கிறான் பாரு. இங்க இருந்து இப்படி எடுத்து
உப்பு நினச்சி.
இப்படி எடுத்து இப்படி கொட்டிருப்பான். சத்தியமா இனிக்குதுடா, உண்மையா சொல்லு. இதெல்லாம் போட்டியா இல்லைன்னு சொல்லு.
அதுக்கு எப்படிப்பா?
இல்ல இனிமே ரெண்டாவது இவனுங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுமே செஞ்சுக்கிறீங்களா?
ஏய் நான் சமையல் செஞ்ச பல வருஷம் ஆகுது சொல்றேன்.
ஏய் என்ன இப்படி இதை எடுத்து ஊத்திட்டியாடா? நான் இதுவே வரவே மாட்டேன்.
இல்ல கொதிக்க மாட்டேது, நுர வர மாட்டேதுன்னு சொல்லிட்டு எதனா போட்டு.
மச்சான் நீ உள்ள வா மச்சான், மச்சான் உள்ள வாயா, உள்ள வாயா, இங்க வா.
ஏய்
இப்படி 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 சமையல் செஞ்சுனே இருக்க.
உப்பு
இப்படி சமையல் செஞ்சுனே இருக்க. டக்குன்னு கை வாட்ட எங்க போகுது மட்டும் சொல்லு.
போது
இல்லையே,
இது வராது, இதுதான் வரும்.
ஏய் என்ன மிளகாத்தூள் எடுக்க கையை.
இப்படிதான் வந்திருக்கணும்.
மிளகாத்தூள் எடுத்து ஒரு கரண்டி போட்டு பாப்பா.
ஆ
சத்து வேணாடா, காரம் அதிகமாக இருந்தது.
நான் அப்புறம் அது வேற கொதிக்க டைம் ஆகும்ண்ணா.
இல்ல இல்ல பொண்ணு
சத்து வேணாம், இது ஊர்ல இருந்து ஆச்சு வந்து தர.
போடுறா நீ. அப்படியா?
நான் மிளகாத்தூளே மஞ்சள் கலர்ல இருக்குது.
ஏய் அதிகமா
ஆனா மஞ்சள் தூளா இருக்க போகுது. அது மிளகாத்தூள் எங்க ஊர்ல கலப்பமா இருக்கு, உங்க ஊர்ல மஞ்சள் கலர்ல இருக்குது.
ஆகட்டு ஆகட்டு
நம்ம ஊர்ல இருந்து வந்துச்சு அது.
ஆகட்டு.
நீ நல்ல கல்ல வாங்கல, எங்க பாய் கல்ல வா வாங்கிட்டு வா.
பாய்க்கிறாலும் அச்சது.
சரி அது கலக்குண்ணா.
மச்சான்
உப்பு போடணும் சத்துல.
நான் இப்பதான் முத மாதிரி உப்பே போட போறேன் இந்த குழம்புல. இவ்வளவு நேரம் சக்கரை தான் இருந்துச்சு இதுல.
கொத்தமல்லி கருவேப்பிலாம் காணோம்.
கருவேப்பிலையா?
ஐயோ
கருவேப்பிலாம் போறது இல்லை,
உங்க ஊர்ல கருவேப்பிலை என்னன்னே தெரியாதா?
கருவேப்பிலை இல்லைப்பா.
கொத்தமல்லி சப்பு.
இங்க பாருங்க, இந்த கிண்டுறான் பாருங்க. எவனா ஒரு குழம்பு கிண்டுறவன் கிண்டுற மாதிரி கிண்டுறான். களி கிண்டுறவன் நல்லா கிண்டுறான், அந்த மாதிரி கிண்டுறான்.
சாவ போறீங்க காரம்.
டேய் தயவுசெய்து எதனா ஒண்ணு செஞ்சு எதனா எத்தனாடா டேய்.
சும்மா
அப்பனே நீ பூஜைக்கு ரெடி பண்ணு.
எந்த அளவுக்கு அண்ணன்
ஆக்சுவலா இந்த டீ இப்படி தான் முடியுது.
அந்த ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றேன்.
அருமையாக இருக்கு.
அவ்வளோ அருமையா இல்லை, இதை வந்து சாப்பிட்டாதான் சாப்பிட முடியும்.
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நானே.
ஒய்ஃப்காக, ஒய்ஃப் கஷ்டப்படக்கூடாதுன்னு இப்படி செய்கிற நல்லா நினைப்பீங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. சாப்பாடு வேஸ்ட்டு போனதை, வேஸ்ட்டாக போனதை ஒய்ஃபுக்கு தெரியக்கூடாதுன்னு எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்கான்.